குஜராத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக நம்ம இப்போ கிளம்பியாச்சுங்க. எந்த ஏரியாவுக்கு போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குஜராத்தில் முன்றாவை தாண்டி பூச் அப்படின்ற ஒரு இடத்துல தான் லோடு ஏற்ற போகிறோம். என்ன லோடுன்னு சொல்லி தெரியலிங்க, ஏதோ மூட்டை லோடுன்னு தான் சொன்னாங்க. சரி வாங்க அப்படியே பயணிக்கலாம். இப்போ நம்ம எந்த ஏரியாவில் இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பூச் வந்தாச்சுங்க. பூச்சில் வந்து இந்த ரவுண்டானா பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டை கொண்டு வந்து நிப்பாட்டினது போல் இருக்குது. ரெடிமேட்டாக கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. பார்க்கவே கொஞ்சம் வியப்பாக இருந்தது, நல்லா இருந்தது. அதை அப்படியே பார்த்து முடிச்சதுமே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த அவுட்ரு ரிங் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். அந்த பூச் அவுட்ரு ரிங் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ பேர் பாருங்கள், அந்த ஊர் பேர் வந்து பூச்னு போட்டிருக்குங்களா. சரிங்க, அப்படியே நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கலாம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே போய்கிட்டு இருக்கிறோங்க. ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேமேஜாக இருந்தது இந்த பூச்சுடைய அவுட்ரு ரோடு. நம்ம லோடு ஏற்றக்கூடிய கம்பெனி பார்த்திங்கன்னா ஒரு மணல் பகுதியான ஏரின்னு தான் சொன்னாங்க. கொஞ்சம் வண்டி ஏதோ மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்குது அப்படின்னாங்க. அப்படியே நம்ம இந்த பள்ளத்தில் சல்லுன்னு போய்கிட்டு இருக்கோம். லெஃப்ட் சைடில் அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா, அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டை மாதிரி ஒன்று தெரியுதுங்க. யாராவது இந்த பக்கம் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நம்ம அப்படியே அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே போவோம். ஏன்னா நானும் இந்த பூச்சி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி தான் வந்திருப்பேன். நானும் ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வந்தது இல்லைங்க. இந்த ஏன் நான் இந்த வாய்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இறைச்சல் அதிகமாக இருந்தது. அதனால தான் வந்து வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக போச்சு. ஏன் இத்தனை நாள் வீடியோ போடலன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஒரு சின்ன ஃபோன் பிரச்சனையினால் வீடியோ போட முடியல, எதுவும் நினச்சிக்க வேண்டாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பூச்சுடைய அவுட்டர் ரோடு முடிக்க போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். நம்ம லோடு ஏற்றக்கூடிய கம்பெனி இன்னும் சரியாக ஒரு பத்து கிலோமீட்டர் தாங்க இருக்கும். அந்த இருபத்தஞ்சி கிலோ பேகுன்னு தான் சொன்னாங்க. போய் பார்க்கலாம். எப்படியும் கேபினுக்கு மேலே கொஞ்சம் ஹைட் வரும்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்மக்கிட்ட பெல்ட் இருக்குது, எல்லாத்தையும் போட்டு இறுக்கி கட்டிக்கிட்டு தான் போக போகிறோம். கிட்ட கம்பெனி போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது ரோடுன்னு சொல்லிட்டு.
ரைட்டு அவ எடுத்து
நம்ம லெஃப்டில் இருக்கிறதெல்லாம் ஆர்மி கேம்ப் மாட்டேங்குது.
ரைட்லேயும் போங்க, எல்லா பக்கமும் கேம்ப்.
பூச்சி வந்தாச்சுங்க. பூச்சிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு லோடு ஏற்றக்கூடிய பாயிண்ட்டு குஜராத் பூச். பூச்சுன்றது ஒரு ஊர் பேருங்க அது.
लाखों महिलाओं ने।
இந்த பூச் ஊரை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த அவுட்டர் ரோட்டில் வரும்போது ஒவ்வொரு ரவுண்டானாலையும் ஒவ்வொரு விதமான ஒரு சிம்பிள் வச்சுருக்காங்க. முதல்ல பார்த்தது நம்ம ஃப்ளைட்டு பார்த்தோம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு உலக உருண்டையை பார்த்தோம், அதுக்கப்புறம் இப்போ டேப்பு சிம்பிள் வச்சுருக்காங்க. இந்த டேப் சிம்பிள் தாண்டி நம்ம ரைட் எடுக்கிறோம். ரைட் எடுத்து பார்த்திங்கன்னா என்ன எந்தெந்த ஊர் எவ்வளோ தூரம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போது பாலன்பூர் பார்த்தீங்கன்னா முன்னாடி போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஒரு முந்நூற்றி சில்லற என்னமோ போட்டிருக்கு. நீங்கள் ஒரு நிமிஷம் கிட்ட போய்க்கலாம். முந்நூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் பாலன்பூர், அஹமதாபாத் முந்நூற்றி முப்பத்தோரு கிலோமீட்டர் போட்டிருக்கு. நம்ம இதில் அப்படியே போய்கிட்டு இருந்தோம்னா ஒரு பகவதி ஹோட்டல்னு ஒன்று வருதுங்க. அந்த ஹோட்டல் தாண்டி தான் நான் வந்து நம்ம லெஃப்ட்டு போக போகிறோம். வாங்க போகலாம்.
என்னன்னு தெரியலையே,
என்ன திடுதிப்புன்னு எல்லாம் வண்டிங்கெல்லாம் நின்றுச்சு அப்படியே அப்படியே. என்ன கீழே எல்லாம் கீழே எட்டி பார்க்குறாங்க.
யாரோ உடச்சின்னு போயின்னுக்குறாங்க, தெரியுது பாரு.
ஆமாம், எப்பா இப்போதான் நடந்திருக்குமோ? ஏதோ வண்டி உடச்சின்னு போயிடுச்சாட்டுங்குது. அதுவும் ரைட்டில் உடச்சிட்டு போயிட்டு உள்ள. டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தேன். அங்கே கம்பெனின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடை கூட இல்லை. தார்பாய் வந்து கட் கிழிச்சு சைடில் கட்டி விட்டு, ரெண்டு தார்பாயை கட்டி விட்டு, ஏன்னா லோடு ஐம்பது கிலோ மூட்டை இல்லையா, சரிஞ்சு வெளியே வெளியே வந்துடும் ஆங்கில வழியான்னு சொல்லிட்டு கட்டி விட்ருக்கோம். டூ வீலர் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த மணலில் எப்படி தான் அவங்க ஓட்டுறாங்களோ இப்போ. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் என்னால் கொண்டு வர முடியல, அப்படியே சிலிப்பாகிட்டே இருக்குது. அவங்க சரு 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 சருன்னு பூந்து போயிட்டே இருக்கிறாங்க. மாடு கீடு இடிச்சிட போகுது. சரி, டீ குடிச்சிட்டு நம்ம வண்டிக்கிட்டு போவோம். பானையில் தண்ணி வச்சுருக்குறாங்க குடிக்கிறதுக்கு. சில்லு சில்லுன்னு இருக்கா என்னன்னு சொல்லி தெரியல. கிளாஸ் பாருங்க, தண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, குடிப்போம். ஆஹா, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. காசு கொடுத்து ஃப்ரிட்ஜில் குடிக்கிறதோட இது சூப்பராக இருக்குது. தண்ணி ஓவர். டீ இன்னும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. குடிச்சு முடிச்சுட்டு இங்கேருந்து நான் இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணும். லோடு பார்த்தீங்கன்னா ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சும்மா மூட்டை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. சரி, அந்த கேப்பில் டீ குடிச்சிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பைக் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்தே வந்து முந்நூறு கிலோமீட்டரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்குது அஹமதாபாத்து. அஹமதாபாத் போக போகிறதில்ல, நம்ம நேராக பரோடா போய் சேர்கிற மாதிரி தான் போவோம். எக்ஸ்பிரஸ் பக்கமாக போய் சேர்கிற மாதிரி, வாசாத் போகிற மாதிரி தான். பார்க்கலாம். இங்கே பூச்சிலேருந்து நம்ம இப்போ எப்படியும் கிளம்புறதுக்கு ஒரு ஏழு எட்டு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன் நைட்டு. ஏன்னா இருபத்தஞ்சி கிலோ பேகு, அதனால் ஹைட் வரும், நல்லா இழுத்து கட்டணும். லோடு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏற்றி முடிய போகுது. வரலாவா? வரலாம் வரலாம். ஒன்று ரெட் ஆக்ஸ் மாதிரி எல்லாம் துணியெல்லாம் அந்த இதில் ஒட்டிக்குது. அந்த நம்ம கல் லோடு ஏற்றிட்டு வரோம்ல ஜல்லி மாதிரி, அதுலேருந்து ரெட் ஆக்ஸ் மாதிரி ஒட்டிக்குது. அப்படி இல்லைன்னா ஒயிட் கலர் பவுட்ரு மாதிரி ஒட்டிக்குது. சரி ஓகே, அதெல்லாம் நம்ம சகஜம், வேலையில் சகஜம். லோடு பார்த்தீங்கன்னா ஏற்றி முடிஞ்சிருச்சுங்க. இப்போ தார்பாய் கட்டணும். தார்பாய் வந்து ரெண்டு பேர் நம்ம இப்போ போட போகிறோம். அதே போல் பெல்ட் வாங்கணும். பெல்ட் வாங்கி நல்லா டைட்டாக இருக்கணும். பார்த்துக்கலாம். ஏரியாஜ் நான் உள்ளே நுழையும் போது இங்கே இருக்கிறது என்னன்னு நினச்சிட்டேன், இது உப்புன்னு நினச்சிட்டேன். ஆனால் இது ஒரு மணல் மாதிரி இருக்குங்க, ஒரு நைஸாக மணல் மாதிரி இருக்குது. இது எதுக்கு பயன்படுதுன்னு சொல்லி தெரியல. ஏதோ ஒரு கெமிக்கலுக்கு தான் போகும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஏற்றிக்கிட்டு கிளம்பியாச்சு. லோடு ஏற்றிக்கிட்டு போகிற ரோடு எப்படி இருக்கு பாருங்க. அடுத்து ஒரு வண்டி வந்துருச்சுன்னா சிரமம். எந்த ஒரு பக்கம் இறக்குனாலும் கஷ்டம்தான். ஏன்னா மணல் இல்லையா, இந்த ஏரியா ஃபுல்லாகவே மணல் தான். தெரியலையா, அப்படிதான் நினைக்கிறேன். வண்டிங்க போக வர போக வர அந்த ரோடே உள்ளே இறங்கிடுச்சாடுங்க மண் தடம். எந்த ஊருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தான். அது எந்த மாவட்டம்னா நான் அப்படியே போக போக சொல்கிறேன் நண்பர்களே. இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டோம் இல்லையா? அடாடா, டூ வீலர் வந்துருச்சா? இரு, அவங்க ஒதுங்க முடியாது, நான் கீழே கீழே விழுந்துட்டாங்கன்னா கஷ்டம். இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு ஃபுல் லெஃப்ட்டு கட் பண்ணோம். அந்த லெஃப்ட்டு கட் பண்ணுற இடம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும். ஏன்னா முன்னாடி ரைட்லேயும் வண்டிங்க சரியான வேகம் வருது. இது ஒரு டர்னுமா, ஒரு வளைவு இருக்குது இந்த இடம், டர்னாக இருக்கா இல்லையா, அதனால் எப்படியும் ஒரே வாட்டியெல்லாம் கட் ஆகாது, திருப்பி ரிட்டன் ரிவேஸ் வரணும். இந்த ரோடுக்கு நம்ம திரும்பணும். இந்த லெஃப்ட் போகுது பாத்தீங்களா, இதில் நம்ம திரும்பணும். ஒரே சரியாக கட் ஆகாது. ஒரு ரெண்டு வாட்டி ரிவேஸ் விட்டு கட் பண்ணியாச்சுங்க. கட்டுவா. என்னடா கண்ணாடி இப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்களா? மழை துளி தான் பேஞ்சிக்கிட்டே இருக்கே. ஏற்றிக்கிட்டு நம்ம காந்தி டேம் வந்தாச்சுங்க. பைபாஸ் பிடிச்சி போய்கிட்டு இருக்கோம். மோர்பி மோர்பிலேருந்து அப்படியே நம்ம ரெகுலர் ரூட்டு தான். இடையில எங்கேயாவது நிப்பாட்டி நம்ம கயிறு டைட் பண்ண வேண்டியதாக இருக்கும். மோர்பி எல்லாம் கடந்து சோட்டியில் வந்தாச்சு. டீசல் பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ணிவிட்டு எனக்கு இந்த கயிறு இழுத்ததில் ஃபுல் டயர்டு. நல்லா ஹைட்டில் இழுந்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அப்படியே புழுக்கமாகவே இருந்துச்சு அந்த இடம், காற்றடிக்காமல். அந்த டயர்டில் அப்படியே தூங்கிட்டேன் நான். இப்போ எவ்வளோ டைம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட் ரெண்டரை மணி ஆகுது. அதான் எந்திரிச்சிருக்கேன். இப்போ எடுத்து பிடிச்சோம்னா விடிய விடிய நான் தான் ஓட்டணும். ஓட்டம் ஒன்றும் தப்பு இல்லை. பஸ்ஸு வேறு மேலே வருது, ஓடி போயிடலாம், ரோட்டை கிராஸ் பண்ணிடலாம் முதல்ல. சரி புறப்படுவோமா? பங்க்கில் டீசல் அடித்து முடிஞ்சிருச்சு, புறப்படுவோம். குஜராத்லாம் முடிச்சுட்டு நம்ம இப்போ மகாராஷ்டிராக்குள்ளே நுழைஞ்சாச்சுங்க. இப்போ மகாராஷ்டிரா பார்டர் பக்கமாக தான் போயிட்டுருக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போது சாகிரி ஃபாரஸ்ட்டு தான் அடுத்தது நமக்கு. இப்போ குஜராத்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்தாச்சுங்க, உள்ளே வந்தாச்சு. சரிங்க, அப்படியே நம்ம சாகிரி ஃபாரஸ்ட் போவோம். ஏன்னா மழை வந்து விட்டு விட்டு பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ இப்போ நம்ம வந்தாச்சு சாகிரி ஃபாரஸ்ட்டு. கர்நாடகா வந்தாச்சுங்க. கர்நா ஐயோ, இழுக்கல் வந்தாச்சுங்க. இழுக்கல் பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ நேரம்னா எட்டரை மணி ஆகுது. கர்நாடகா இழுக்கல் வந்தாச்சு. ஹொஸ்பேட் வந்து ஹொஸ்பேட் போய் தான் சாப்பிட்லான்னு பார்த்தோம். சரி போகிறதுக்குள்ளே எல்லாம் ஹோட்டல்லாம் மூடிடும். சரி அதனால இங்கேயே இழுக்கல் மலையாளத்தான் கடைன்னு சொல்லுவாங்க, அதிலே சாப்பிட்டு போகலான்னு சரி நிப்பாட்டியாச்சுங்க. சரி சாப்பிட்டு வந்துட்டு எடுத்து பிடிப்போம், போயிட்டே இருக்கலாம். ஹொஸ்பேட் தாண்டி வந்து நான் பார்த்தீங்கன்னா வண்டி கொடுத்துட்டு படுத்துட்டேன். இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் சிட்டி தாண்டி இந்த சிக்னல் வரும் பார்த்தீங்களா, அந்த சிக்னல் பக்கமாக போய்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம லோடு இறக்குற இடத்துல போயிட்டு லோடு இறக்கிட்டு அடுத்த லோடு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஒசூர் வந்தாச்சுங்க. ஒசூர் பார்த்தீங்கன்னா அந்த நோண்டி போட்டிருக்கிற ரோட்டில் தான் போக போகிறோம். வண்டி அப்படியே கட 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 கடன்னு ஆடும். குஜராத்லேருந்து ஓட்டிகிட்டு வந்துட்டோம். ஆனால் இங்கே தான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லோடு இறக்கி முடிஞ்சிருச்சுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க.